ஹாய், என்ன நானே முதல்ல வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நெப்புக்கும் மதுவுக்கும் நம்ம நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சு. நல்லபடியாக கல்யாணம் ஆச்சுன்னு சொல்கிறத விட மாப்பிள்ளை நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வச்சிட்டான்னு சொல்கிறது தான் கரெக்டு. சரி, ரைட்டு. நெக்ஸ்ட்டு இந்த கல்யாண பயலுக்கு ஒரு பொண்ணு புள்ள எங்கேயாச்சும் இருக்கான்னு தேடி பார்த்துட்டு வருவோம் வாங்க. அவங்க ஆத்தா கண்ணாத்தா எங்கேயோ ஒரு ஊரில் யாரோ ஒரு சொந்தக்கார புள்ளைய பொண்ணு பார்க்க போகுதாம். நாமளும் போவோம். பொண்ணு பார்த்து பேசி முடிக்க கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்கிற வரைக்கும் ஏதாச்சும் கலாட்டா கலாட்டா நடக்காமல் இருக்கணும்னு எல்லாரும் அவங்க குலசாமியை வேண்டிக்கிட்டு கிளம்புங்க. இப்போ யாருக்கு முதல்ல கல்யாணம் ஆகும்னு தெரியலை, கல்யாணத்துக்கா இல்லை மாப்பிள்ளைக்கான்ட்டு போக போக பார்க்கலாம், சரிங்களா? ஆனால் அந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைங்க என்னென்ன கலாட்டாலாம் பண்ணுறாங்கன்ட்டு பொறுமையாக பார்க்கலாங்க. ஹாய் புவனா, ஹாய் சாந்தி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கமெண்ட் எல்லாம் போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாமா?
என்னங்க, அங்கே ஏதாவது பிரச்சனையா இருக்குமா அவனால்? நீங்கள் அனுப்புன ஆளுக்கு ஏதாச்சும் பசங்களுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ?
இதையே இன்னும் நீ எத்தனை தடவை தாம்மா கேட்ப? அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது.
இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
நான் இங்கே இருக்கும்போது எதுக்கு நீ பயப்படுற முதல்ல?
இல்லை, எல்லாமே என்னால் தானே.
ஆமாம், உன்னால தான். இல்லைன்னு அதை மறுக்க முடியாதே. அதையே மறுபடி மறுபடி பேசுறதுனால என்னதாம்மா ஆகும்? எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, சரியா? பாஸ்டை பற்றி இனிமேல் நினைக்காத. யார் இப்போ கால் பண்ணுறது? சொல்லுடா மாப்ஸு, அங்கே என்ன ஆச்சு? மச்சி, இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நாயை நம்ம பசங்க சட்டினி ஆக்கிட்டாங்க. இனி அவன் தங்கச்சி. மச்சி, இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நாயை நம்ம பசங்க சட்னி ஆக்கிட்டானுங்க. இனி அவன் தங்கச்சி அம்மனி இருக்கிற திசையில கூட தலை வச்சு படுக்க மாட்டான். அம்மனி கிட்ட சொல்லிரு, தைரியமா இருக்க சொல்லு. அதை நீயே சொல்லிருடா உன் தங்கச்சி கிட்ட. ரெண்டு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் கூட அதை சொல்லி புலம்பிட்டே இருந்தான். சமாதானம் பண்ணி பண்ணி முடியலை என்னால். ஸ்பீக்கரில் தான் போட்டிருக்கேன், பேசு. அம்மணி.
அண்ணா சொல்லுங்கண்ணா, அங்கே என்னென்ன ஆச்சு? உங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லையே? அவன் ரொம்ப மோசமானவண்ணா.
ஆ, அவன் ரொம்ப மோசமானவனு தான் தெரிஞ்சு. ஏய் ஏய் ஏய், இப்போ எதுக்குடி அழுவுற? நான் ஒன்றும் சும்மா தாண்டி சொன்னேன். ரொம்ப மோசம் வாங்கிட்டதா இப்போ எல்லாருமே போய் சிக்கிக்கிறீங்களேன்ட்டு. அழாதடி. டேய் மச்சி, உன்னை நான் வந்தேன்னு வச்சுக்கே அவ்வளவுதான். என் தங்கச்சி இனிமே ஏதாவது சொல்ல பார்க்கலாம். டேய், உன் தொங்கச்சியை ஒன்றும் சொல்லலடா, முதல்ல அழாதன்னு சொல்லுடா. பேசுறதெல்லாம் பேசிட்டு அழாதன்னு வேற சொல்லு. நீயுமாடா?
அம்மினி, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் கிட்ட இருந்து உன்னோட ஃபோட்டோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணியாச்சு. நீ அந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ண வேண்டாம், வேற நம்பர் வாங்கிக்கலாம், சரியா? இனிமே அவனால் ஒரு பிரச்சனையும் வராது. வந்தாலும் பார்த்துக்கலாம், நாங்கள் இருக்கோம். நீ சந்தோஷமா இரு. அவனை மட்டும் இல்லை, உன் கூட இருக்கான் பாரு, அவன் ஏதாச்சும் சொன்னா கூட சொல்லு, அவனையும் போட்டுடலாம்.
நீ சந்தோஷமா இருக்கணும் சொல்லிட்டேன். அழறத நிறுத்து. என்னடா என் தங்கச்சி அழறத நிறுத்தினாலா இல்லையா? சிரிச்சாளா? தொங்கச்சி அழல, ஆனா சோகமா முகத்தை வச்சிருக்கா. அம்மினி,
ஒன்றும் இல்லைண்ணா, நான் இனிமேல் அழமாட்டேன். நீங்கள் இருக்கீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நான் அழணும்? அவனை என்னென்ன பண்ணீங்க?
அந்த கழிசடை உன்னை ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருந்தான்லம்மா, அந்த இடத்துக்கு நான் கல்யாணம் இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸோட போலீஸ்காரங்க மாதிரி வேஷம் போட்டு அந்த இடத்துக்கு போய் கூட்டம் சேர்ந்து அந்த கழிச்சடியை அடி அடின்னு அடித்து தோசம் பண்ணியாச்சுமா. இனி உன்கிட்ட இல்லை, எந்த பொண்ணுக்கிட்டையும் பண்ணும்போது என் ஞாபகம் கண்டிப்பாக வருமா. அவன்கிட்ட இருந்த மொபைலை உடச்சி அதில் இருந்த ஃபோட்டோவை எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு அவனை எச்சரிக்கை பண்ணி வச்சிருக்கேன். இனிமே ஏதாவது ஒன்றுன்னா அவ்வளவுதான்ட்டு. ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிக்கிறதால போலீஸ் வேஷம் போடுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால அவனை போலீஸ் வேஷம் போட்டு நாங்கள் பொல பொலன்னு பொழந்தாச்சு.
அண்ணா, இதனால் வேற எதுவும் பின்னாடி பிரச்சனை வராதாண்ணா?
வந்தால் பார்த்துக்கலாம். இப்போ என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை. என்னமோ நான் நல்லவனை போய் அடித்து துவம்சம் பண்ண மாதிரி அவன் ஒரு வீணாக போன பொறுக்கி விளங்காம போகிறவன், அவனை என்னைக்கு விழுந்து சாவான்னு தெரியாது. அவனை நான் அடித்ததுக்கு இதில் பெரிய பிரச்சனை வேற வருமா?
இல்லை, என்ன மாதிரி எத்தனை பொண்ணுங்களை.
பாருமா, இதோட முடிஞ்சிருச்சு. அந்த பையன் பேரு அவன் இது எல்லாத்தையும் அடியோட மறந்துடு, சரியா?
அண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் கடவுள் மாதிரி என் வாழ்க்கையில் வந்து விளக்கேற்றி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலண்ணா.
நீ நன்றி எல்லாம் சொல்ல வேணாம், ஒரே ஒரு வேலை மட்டும் பண்ணு.
என்னதுன்னா?
உன் கையில ஒருத்தனை பிடிச்சி கொடுத்துருக்கோம்ல, அவனை மட்டும் கண் கலங்காம வச்சு காப்பாத்துனா போதும். பச்சை களிமண்ணுமா அவன். நீ அதை பிடிச்சி பொம்மை செஞ்சு விளையாடுவியோ இல்லை சாணி தட்டு சுவத்துல அடிச்சு எரிஞ்சு விளையாடுவியோ அது உன் இஷ்டம். ஆனா அவன் கண்ணுல ஒரு சொட்டு துடு தண்ணி கூட வரக்கூடாது, பார்த்துக்கோ. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அவன் கொஞ்சம் தத்தி. நீ தான் புத்தியோட எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குற மாதிரி பார்த்து புரிஞ்சு நடந்துக்க, சரியா? டேய், என்ன சொல்ல சொன்னா நீ என்னடா சொல்லிட்டு இருக்க அவகிட்ட? நான் என்ன களிமண்ணா? இல்லைன்னு வேற சொல்லுவியா நீ? ரொம்ப ஓவரா போறீங்கடா எல்லாரும். சரி சரி, டென்ஷன் ஆகாத. நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் ரூம் புக் பண்ணிருக்கு. அதனால பொறுமையா இருந்து பேசி புரிஞ்சு என்ஜாய் பண்ணிட்டு மறு வீட்டுக்கு போ. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு ஊர்ல அம்மா பொண்ணு பார்த்துருக்காங்களாம். நாளைக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் நீ வர முடியாது. எதே அந்த அரிய கொடூர சம்பவத்தில் நான் இல்லைன்னா எப்படி மாப்ஸு? நான் கண்டிப்பா வருவேன். டேய், மறு வீட்டு விருந்து நடக்கும்போது எப்படா வருவேன் லூசு பயலே? நீ ஒன்றும் வர வேணாம், நாங்கள் பார்த்துக்கிறோம். எத்தனையோ பொண்ணு பார்த்து பேசி ரிஜெக்ட் ஆயிருச்சு. இது மட்டும் என்ன சீக்கிரமா நடந்துட போகுது? அங்க பெருசா ஒன்றும் நடக்க போறதில்ல. இதுக்கு போய் மறு வீட்டு விருந்து மிஸ் பண்ணுவியா முட்டாளா நீ? சரி, நான் போன வைக்கிறேன், நீ என்ஜாய் பண்ணு. இனிமே மது அதை பத்தி பேச மாட்டியே?
எதை பற்றிங்க?
அதுதான் அந்த சுரேஷ்ன்ற ஒரு பொறுக்கிய பத்தி.
யார் அவன்? உங்கள் ஃப்ரெண்டா?
என்ன கொழுப்பா உனக்கு?
நீங்கள் யார் யாரையோ பற்றி பேசுகிறீங்க, எனக்கு அப்படி யாருன்னே தெரியாது.
நான் யாருன்னு தெரியுமா?
தெரியாதே. ஆமாம், நீங்கள் யாருங்க இந்த ரூமில் வந்து தங்கியிருக்கீங்க?
என்னடி கொழுப்பா?
அச்சச்சோ, அது கறிக்கடையில் இருக்குங்க.
ஏய், நீ மூட்டை பூச்சி அமைதியா பேசாம இருப்பேன்னு பார்த்தா.
யாரு, நானா? வேணா உங்களுக்கு பேசவே நான் சொல்லித்தரேன்.
ம், இங்க பக்கத்துல வாயேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் இங்கே இருக்கேன்.
இவ்வளவு வாய் பேசுன, ஒரு நிமிஷம் பக்கத்தில் வான்னு சொன்னதுக்கே அலறேன். ரொம்ப பெயினாக இருக்கா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டீங்கல்ல.
ஒன்றும் பண்ண மாட்டேன், இங்கே பக்கத்தில் வந்து உட்காரு.
நான் கொஞ்ச நேரம் வெளியே சுற்றி பார்த்துட்டு வரட்டுமா? பார்க்கில் இருக்குன்னு சொன்னீங்கல்ல.
எஸ்கேப் ஆக பார்த்தேன்னா அவ்வளவுதான், இங்கே வான்னு.
நானே மாட்டிக்கிட்டேன் போல, வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டேன், இதுதான் போல.
மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு சத்தமாக பேசுகிற மது. இங்கே பாரு மது. ஒன்றும் இல்லை, என்னைய பாரு.
ஆ, என்ன பண்ணுறீங்க?
ஒன்றும் பண்ணலை, மடியில் தான் படுக்க வச்சிருக்கேன். ஃபோனில் கூகுளில் பார்த்தேன், இந்த மாதிரி நேரத்தில் சுடு தண்ணி ஒத்தனை கொடுத்தா நல்லா இருக்குமாமே. ஹாட் பேக் தேவைப்படுதா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க.
இல்லை வெந்தயம் அந்த மாதிரி?
அட, எதுவுமே வேணாங்க.
ஏதாவது வேணும்னா வாயை திறந்து கேட்கணும், சரியா?
ம்.
ஏதாவது பேசுடி.
என்ன பேச?
என்னைய பிடிச்சிருக்கா?
எப்போ வந்து கேட்குறீங்க பாருங்க.
ஏன் ரொம்ப லேட்டாக கேட்குறேனா?
என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
என்ன தெரியலையாம்மா?
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு உங்களுக்கு என்னை பார்த்தா தெரியலை?
தெரியலையே.
அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் மக்கு களிமண்ணோ.
அடியே அடியே, மக்கா மக்கு இல்லையான்னு ஒரு வாரம் கழிச்சு பாப்படி. உடனே அப்படி தலையை திருப்பிக்காத.
ஒன்றும் இல்லை, தூக்கம் வருது.
எனக்கு ஒரு ஆசை மது.
என்னது?
எவ்வளவு சண்டை எவ்வளவு பிரச்சனைன்னு வந்தாலும் நைட் ஒரு அஞ்சு நிமிஷம் நீ என் மடியில் வந்து படுக்கணும்.
ம்.
அதே மாதிரி நமக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் வெளியே மட்டும் போகக்கூடாது அந்த பிரச்சனை. அதாவது யார்கிட்டையும் காட்டிக்க கூடாது நம்ம ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னு.
சரிங்க.
உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
தெரியலையே.
நீ ரொம்ப வசதியான பொண்ணு, எங்கள் வீட்டில் வந்து தங்கலை உனக்கு வசதியாக இருக்கா?
உங்கள் வீடா? எங்க நீங்கள் சம்பாதிச்சு ஏதாவது தனியாக கட்டியிருக்கீங்களாங்க?
அடியே,
அப்புறம் என்ன, நம்ம வீடு பிடிச்சிருக்கான்னு கேட்குறத விட எங்கள் வீடு பிடிச்சிருக்கான்னு கேட்குறீங்க? மாப்பிள்ளை அண்ணா கிட்ட நான் நல்லா பேசியிருக்கேன், ஆனால் கல்யாணம் அண்ணா கிட்ட தான் சரியாக பேசலைங்க.
நீ ரெண்டு பேர்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது எனக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஏங்க?
சரி, என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இதை நீ அப்பவே கேட்பேன்னு நினைச்சனே.
இல்லை, கேட்கலாமா வேணாமான்ட்டு தான்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
நான் கேட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
கேளு.
இதுக்கு முன்னாடி நீங்கள் நீங்கள் யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கீங்களா?
அதையே நீ இவ்வளோ தயங்கி தயங்கி கேட்குற?
இல்லை, என்னைய தப்பாக ஏதாவது நினச்சிப்பீங்களோன்னு பயமாக இருந்தது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்கேன். அது யார் என்ன ஏதுல்ல வேண்டாம் இப்போ. ஆனால் அவங்கள பற்றி அவங்க ஞாபகத்தை பற்றி எதையுமே நான் பேச மாட்டேன், சரியா? அவங்களுக்கு இது பிடிக்கும் அவங்களுக்கு அது பிடிக்கும்னு சொல்லி உன்னை மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன். அதே மாதிரி இந்த பாட்டை கேட்டால் அந்த ஞாபகம் வருது, அந்த பாட்டை கேட்டால் இந்த ஞாபகம் வருது, இது எதையுமே சொல்ல மாட்டேன், சரியா? நம்ம நம்மளோட லைஃப்பை பார்க்கலாம். அதை இந்த பக்கமாக பார்த்து சிரிக்கலாம்ல என்னைய. ராஜராஜ சோழன் நான், இனியாலும் காதல் தேசம் நீதான். ராஜராஜ சோழன் நான், இனியாலும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே, மண் மீது சொர்க்கம் வந்து பின்னாகானதே, உல்லாச பூமி இங்கு உண்டானதே. என்ன ஆச்சு மாம்சு? தலை அறுத்த ஆடு மாதிரி எதுக்கு இப்படி முழிக்கிற? அது என்னடா அவங்கிட்ட அப்படி சொல்ற? எப்படி சொல்லிட்டேன்? கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒன்றும் நடக்காதுன்னு வாயை வச்சா போற காரியம் விளங்குமாடா? அங்க போய் நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலே விளங்கிடும் மாம்சு. என் வாயை குறை சொல்லாத. நீ வரவே வேணாம், போடா. நான் இல்லாம போயிருவிய நீ? போவேன். நான் நாளைக்கு போறேன், பொண்ணை பார்க்குறேன், ஓகே சொல்கிறேன். அங்கேயே நாலு நாள் மஞ்சள் கயித்தை வாங்கி தாலியை கட்டி கூட்டிட்டு வர்றேன். சரி, எவ்வளோ பெட் வைக்கலாம்? அதே நாளனா தான். எடுத்து வை. பெட்டில் தோத்து போயிட்டீன்னா அதையே உனக்கு நெத்தி காசாக வச்சிடுறேன்.
அப்புறம் என்ன, நாலு நாவுக்கு மஞ்ச கயிறு வாங்குவேன்னு சொல்லும்போதே தெரியல நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேன்னு. ஒத்த ரூபாய்க்கே மதிப்பில்லாம போச்சு. நீ இன்னும் நாலு நாவுலேயே நிக்கிற பாரு, எப்படி ஆகும்?
என்னது ஆகும்?
கல்யாணம்.
சொல்லு.
கூமுட்டை கூமுட்டை, என்னது ஆகும்னு கேட்டியே, அதுக்கு தான் கல்யாணம்னு சொன்னேன்.
ஓஹோ, நீ என்னைய கூப்பிட்டியோன்னு நினைச்சேன்.
டியூப்லைட் கூட சீக்கிரம் எரிஞ்சிரும்டா. வச்சிருக்காங்க பாரு பேரு கல்யாணம் காது குத்துன்னு.
அத நீ சொல்லாத மாப்ஸு. உங்க அப்பு மட்டும் என்ன ஒழுங்கா வச்சிருக்காரா உனக்கு பேரு?
அப்பான்னு சொன்னவன் தான் ஞாபகம் வருது மாம்சு. இன்னைக்கு அவரு கட்டில்ல ரத்தம் சிந்தினதோட கர்ச்சிப் துணி கிடந்துச்சு. அவர்கிட்ட என்னது இதுன்னு கேட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மழுப்புறாரு. அவருக்கு உடம்புல ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு, ஆனா அதை என்கிட்ட சொல்லாம மறைக்கிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு. என்னைய பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாருன்னு வீம்பா பேசுறாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடா.
அவருக்கு உன் மேல கொஞ்சம் கூட அக்கறையோ பாசமோ கிடையாது மாப்ஸு. பெத்த கடமைக்கு நீ அவருக்கு எவ்வளவோ பண்ற. அவர் ஒரு நாளாச்சும் உன் மேல அக்கறை எடுத்து உனக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணியிருக்காரா? இல்லை ரெண்டு வார்த்தை பாசமாக தான் பேசியிருக்கிறாரா? நீ மட்டும் எதுக்கு அவருக்காக கவலைப்படுற? விட்டு தள்ளு. அவரை குடிக்கிற குடிக்கு நோய் வரலைன்னா தான் ஆச்சரியப்படணும்.
என்னால் அப்படி விட்டுட்டு இருக்க முடியல மாம்சு. அவர் இப்படி குடிச்சு அழியிறதுக்கு காரணமே எங்க அம்மாவா தான் இருக்கணும். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ பெருசா சண்டை நடந்திருக்கு. எங்க அம்மாவை மட்டும் கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோயேன், அப்பா கூட சேர்த்து வச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். எனக்கு என்ன ஒரு கஷ்டம்னா, என்னதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இருந்தாலும் எங்க அம்மா என்னைய விட்டுட்டு எப்படிடா போனாங்க? எப்படி மனசு வந்துச்சு? அவங்களுக்கு என் மேல பாசமே இல்லையா? எப்படி பார்த்தாலும் நான் அனாதை தான் இல்லை?
சரி விடு மாப்ஸு, நீ ஃபீல் ஆகாத. உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்டா. உன்னை யார் அனாதைன்னு சொன்னது?
அட போங்கடா டேய், அவன் அவன் குடும்பம் குட்டின்னு ஆயிட்டீங்கன்னா அப்புறம் என் கூட நின்று பேசுறது கூட நேரம் இருக்காது உங்களுக்கெல்லாம்.
என்ன மாப்ஸு இப்படி சொல்லிட்ட? அப்படிலாம் விட்டுட்டு போக மாட்டோம் நாங்க. நீ எங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? டேய் மாப்பிள்ள, நீ இங்கே என்ன பண்ற?
என்னடா, ஏதாச்சும் ஷூட்டிங் போயிட்டு வர்றீங்களா?
பங்காரண்ணே, வாங்கண்ணே வாங்க. ஷூட்டிங் இந்த வாரம் இல்லைண்ணே. நீங்கள் எங்கண்ணே இந்த பக்கம்?
நான் ஒரு வேலையா வந்தேன். ஒரு வேலை ஒன்று இருக்குடா, செய்யறியா?
சொல்லுங்கண்ணே.
கல்யாண மாப்பிள்ளை மாதிரி நடிக்கணும். சும்மா ஒரு ஒரு மணி நேரம்தான், வரியா?
ஓகேங்க அண்ணா. எங்கே வரணும், எத்தனை பேர் வரணும்?
ஒருத்தன் போதும்டா. ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் வாங்க. வேணாம், நீயே வந்துரு. அவன் கொஞ்சம் சொதப்புவான். எங்கே வரணும், எப்போ வரணும்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துடணும், சரியா?
சரிங்கண்ணா.